எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5103S சீரியஸுங்க. இந்த ஜாண்டியர் டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும் நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போடுற எல்லா டிராக்டர் சேல்ஸ் வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere 5103S இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு 2006 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2006 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டி உங்களுக்கு கருப்பு இன்ஜினுங்க, எல்என்டி இன்ஜினு. வண்டியோட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங், கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஸ்டியரிங் மட்டும் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 540 ஆப்ஷன் இருக்குங்க. 540 இல்லை சிங்கிள் பிடிஓ ஆப்ஷன் தாங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு top, company fitted bumper, hook பட்டு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. எல்என்டி இன்ஜினுங்க. 42 ஹெச்பியில் நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் வேணும், ரொட்டேட்டரி யூசேஜுக்கு வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நல்ல ஒரு பெஸ்ட்டு மைலேஜ் கூடிய வண்டிங்க. எனக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு ஜாண்டி டிராக்டர் தான் வேணும்னா இந்த டிராக்டர் தாங்க லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸும் நல்ல மைலேஜுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த John Deere 5103 2006க்கு ஓனர் 1,60,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. காண்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரியிற நம்பர், நம்ம சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து வண்டி மட்டும் முன்னெடுப்புக்கு தரவாக செக் பண்ணிவிட்டு நல்ல விலைக்கு உங்களுக்கு வாங்கி தரலாங்க.